World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி சீனியர், எங்களுடைய எப்பயுமே எங்களுக்கெல்லாம் உரிமையாக எங்களை எல்லாத்தையும் வாடா போடான்னு திட்டக்கூடிய அளவுக்கு ஒரு உரிமையாக ஒரு பாசத்தோட தம்பி அக்கா அண்ணங்கிற உறவோட ஒரு ஜோதிடத்துக்குள்ளே எங்கள் அக்கா, எனக்கு அக்காங்கிறது எங்கள் அக்காட்ட கூட நான் அவ்வளோ உரிமையாக பேசினதில்லை. எந்த நேரம் கூப்பிட்டாலும் பேசும், திட்டும், என்ன வேணாலும் பேசும். இந்த ஜோசியத்தில் வந்து நானும் எங்கள் குருநாதரும் நிறையா திட்டலாம் வாங்கியிருக்கோம். அவதால ஜாலியாக இருப்போம். எங்கே போனால் கோயில் குளங்கள் எங்கெங்கே இருக்கும். அக்கா ஜான்சி அக்கா வந்து அவருடைய வாழ்வில் ஒரு சில கருத்துக்கள் மட்டும், ஏன்னா அவங்க எப்படிங்கிறத சொல்லுவார்கள்.
குருவாழ்க, குருவே துணை. ஜோதிடம் அப்படின்றது எனக்கு என்னன்னே தெரியாத காலம். ரெண்டாயிரத்தி ரெண்டுலாம் இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. அப்போ நான் தனிமையாக இருந்த நேரம், குடும்பத்தில் பெரிய பிரச்சனை இல்லாதனால நான் ஜாதகம் பார்க்கறதுக்கு என் ஃப்ரெண்டு மகேஷ் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ வந்து அவர் என் ஜாதகத்தை, ஜாதகம் அப்போ என்கிட்ட இல்லை, ஜிஹெச்சில் போய் இவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தா உன் ஜாதகத்தை எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்புறம் இவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து அப்புறம் என் டேட் ஆஃப் பர்த்தும் டைமும் அங்கே ஜிஹெச்சில் எடுத்து கொடுத்தாங்க. அப்போ வந்து ஜாதகம் கணிச்சு கொடுத்தாரு. ஜோதிடம் உனக்கு வரும், பேசுகிறியா அப்படின்னு கேட்டார். சரின்னு சொல்லி உட்காந்துருந்த ஒரு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து என்னை உட்காந்துருந்து இப்போ ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் அவரோட இருந்த காலங்கள் உண்டு. ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு தெரியாத காலத்துலேயும் நீ ஜெயிப்ப, இந்தந்த காலகட்டத்தில் உனக்கு இது இது நடக்கும், என் ஜாதகத்தை பார்த்து எல்லாரும் இறந்துருவ இறந்துருவேன்னு சொல்லி மடிச்சு கொடுத்த காலம் தான் எனக்கு எல்லாருமே. இவர் மட்டும்தான் நீ உயிரோட இருப்ப, இத்தனை வருஷத்துக்கு நீ உயிரோட இருப்ப, கவர்மெண்ட் காசு வாங்குவ. அப்போ எல்லாரும் எங்கள் வீட்டில் நல்லா வெல் வசதியாக இருந்தவங்க தான். ஆனால் எனக்கு ஹெல்ப்பிங் அப்போ இல்லை, எல்லாம் சின்ன சின்ன பசங்களாக இருந்தாலும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா நான் ஜாதகம் பேச ஆரம்பித்தேன். இவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தான் படித்தோம். என்னன்னு தெரியல, ஏ ராகு எது குரு பகவான், எங்கள் ஜெனரேஷனில் யாரும் ஜாதகத்தை பற்றியே தெரியாது. இங்கே வந்து படித்ததுக்கப்புறம் எனக்கு கவர்மெண்ட் காசு வந்தது, பென்ஷன் இந்த நிமிஷம் வரைக்கும் வாங்கிட்டதெல்லாம் முன்னாடியே எடுத்த கணக்கு, அவர் எடுத்த கணக்கு. ஆனால் ஒன்று சொன்னார், உன் பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ண முடியாது, அதை மட்டும் சொன்னார். ஆனால் அது மாதிரி தான் இன்னமும் இழுத்துட்டு கிடக்குது. என் தம்பிங்க ரெண்டு பேரும் வெளிநாடு போயிடுவாங்க, அவங்க நல்ல லைஃப் நல்லா இருக்குமா, அவங்க ரெண்டு பேரும் வெளிநாடு போயிட்டாங்க, அதுவும் நடந்துச்சு. எங்கள் அம்மா நல்லா இருக்கும்போது, எங்கள் அப்பா நல்லா இருக்கும்போது சொன்னார், உங்கள் அம்மா இறந்துருவாங்க, உங்கள் அப்பா அதுக்கப்புறம் இறப்பார், அதுக்கப்புறம் தான் உன்னோட லைஃப்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் என் லைஃப் ஆரம்பிச்சுது. அதுதான் உண்மை. அவங்க இறந்ததுக்கப்புறம் இல்லை, நாங்கள் அம்மாவோட ஆசீர்வாதத்தோடு நான் இருந்துட்டு இருக்கிறேன். ஜோதிடம் கடைசி வரைக்கும் அவர் சொன்னது, ஜோதிடம் என்பது ஜோதித்து மனத்தை திடப்படுத்து, வர்றவங்களா டக்குன்னு த மல் தலையில் கல்லை போட்ட மாதிரி எதுவும் சொல்லிடாதீங்க அப்படிம்பாரு. ஆனால் ஒரு வார்த்தை அவர் முதல்ல இருந்து சொன்ன வார்த்தை, இன்றிருந்து ராமா மூன்றாம் நாள் பட்டாபிஷேகம்னு சொன்னார். மூணு நாள் கழிச்சு ராமன் காட்டுக்கு போனானா நாட்டாண்டானா, அதுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் விட எங்களுக்கு தெரியல.
அதில் இருந்து. ஆனால் காட்டுக்கு போனார். அதுக்கு என்ன காரணம் ரீசன் இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியல. வரவங்களை பக்குவப்படுத்தி நாளைக்கே மரணத்தை யாராலையும் சொல்ல முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஜோசியனாலும் நேரம் சரியில்லை, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லணும். மரணத்தை வெல்ற அளவுக்கு நம்ம இல்லை, மரணம் யாராலும் சொல்ல முடியாது. இந்த ஜோதிடத்தன்மையில் இருக்கிறவங்க எல்லாருமே, இப்போ எங்கள் அண்ணன் இருக்குன்னா செல்வண்ணன், தர்மராஜ் தம்பி, வடிவேலு, அப்படி தான் நாங்கள் எல்லாரும் ஒரு சகோதர உறவுகளை தான் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த உறவு கடைசி வரைக்கும் நீடிக்கணும். வடிவேலு அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாமே அங்கே போய் என் தலையெழுத்து மாறினது உண்மை. என் தலையெழுத்தை மாற்றினது அவர், இல்லாட்டி என் லைஃப் வேறு மாதிரி போயிடும். இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.
அக்கா வந்து ஒரே வார்த்தை சொன்னாங்க, தலையெழுத்தை மாற்றினது உண்மைன்னு சொன்னது உண்மை, அதை மாற்றின கூட இருந்தது நாங்களாம் இருப்பதும் உண்மை. ஏன்னா நாங்கள் எல்லாமே அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தேன். ஏன்னா அவங்களுடைய ஜாதகம் பார்த்தோம்னா மரணம்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்கிட்ட சொன்னார், அவளுக்கு மரணம் இல்லை, அவளுக்கு இத்தனை வயசு வரைக்கும் வாழ்வா அப்படின்னு என்கிட்ட தனியாக சொல்லுவார். என்கிட்ட அடிக்கடி பேசுவார்.